வணக்கம். தமிழன் செய்திகள். தேனி மாவட்டம் சின்னமனூரில் பாரத பிரதமர் மோடி அவர்களின் எழுபத்து நான்காவது பிறந்தநாளை முன்னிட்டு கோவில்களில் சிறப்பு பூஜை செய்து இனிப்பு வழங்கி பாரதிய ஜனதா கட்சியினர் கொண்டாடினர். தேனி மாவட்டம் சின்னமனூரில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி நான்காவது பிறந்தநாளை முன்னிட்டு சின்னமனூர் மார்க்கண்டேய கோட்டை ரவுண்டானா பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினர் சார்பில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து சின்னமனூர் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை புலானந்தீஸ்வரர் திருக்கோவிலின் பாரத பிரதமர் மோடி அவர்கள் நீடூடி வாழ வேண்டும் என சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. வால்பாறையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி நான்காவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைய தினம் வால்பாறை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வால்பாறை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜையும் அதனைத் தொடர்ந்து கோவிலில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. பின்னர் வால்பாறை அண்ணா சிலை, தபால் நிலையம், புதிய பேருந்து நிலையம், புது மார்க்கெட் போன்ற பகுதிகளில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் கல்லூரி பொன்விழா ஆண்டை விளம்பரப்படுத்தும் விதமாக சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவு நடனமாடி மாணவ மாணவியர்கள் அசத்தினர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் பல்கலைக்கழக நிதி உதவி பெறும் கல்லூரி அமைந்துள்ளது. இக்கல்லூரியில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி இதன் பொன்விழா ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு கல்லூரி மாணவர் மாணவியர்கள் பங்கேற்ற சிறப்பு வாக்கத்தான் என்ற ஆள ஆடலுடன் கூடிய நடைப்பயணம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஒரே சீருடை அணிந்து ஸ்ட்ரீட் டான்ஸ் ஆடி இவர்கள் வந்ததும் அனைவரையும் கவர்ந்துள்ளது. விருதாச்சலம் அருகே உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த துருவலூர் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் பாரத பிரதமரின் அறிவுறுத்தலின் பேரில் ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு அரசு பள்ளி வளாகத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட வேப்பமரம், புங்கமரம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மரக்கன்றுகள் நட்டன. இந்நிகழ்ச்சியில் ரகுவரன், சிவகுமார், சஞ்சீவி, நவநீத கிருஷ்ணன், அமுதப்பிரியன், சங்கீதா அருளரசன், சிவச்செல்வி, தன்றல், தமிழ்ச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் பிஜேபி மாநில குழு தலைவர் ஹெச் ராஜாவை கண்டித்து பெரம்பலூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெரம்பலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை தேச துரோகி என வர்ணித்த பிஜேபி மாநில குழு தலைவர் எச் ராஜாவை கண்டித்தும், மேலும் எச் ராஜா முக உருவத்தை அணிந்து வந்த நபரை மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் காந்தி சிலையில் இருந்து பெரியார் சிலை வரை துடைப்பதால் அடித்தும் விரட்டியும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். பின்னர் ராகுல் காந்தியை தரக்குறைவாக விமர்சித்த ஹெச் ராஜாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டமும் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆர் பி ஜே சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. விருதுநகரில் தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் சார்பாக ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்பு நடைபெற்றது. விருதுநகரில் தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் சார்பாக ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்பு நடைபெற்றது. இதில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது, இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்கீடு மற்றும் தொண்ணூறு சதவீத பெண் ஆசிரியர்களின் பதவி உயர்வை பறிக்கும் அரசாணை இருநூற்று நாற்பத்தி மூன்றை கைவிடு, சரண்டர் ஊதியத்தை வழங்கிவிடு உள்ளிட்ட முப்பத்தி ஒரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்காலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி நான்காவது பிறந்தநாளை முன்னிட்டு முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பல்வேறு இடங்களில் பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ் தலைமையில் காரைக்காலில் உள்ள முதியோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர்கள் G N S Rajasekaran, V M C Ganapathi, மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டு முதியோர்களுக்கு உணவளித்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாநகராட்சி சார்பில் தூய்மை இந்தியா திட்டத்திற்கு புதுக்கோட்டை மாநகராட்சியை தூய்மைப்படுத்தி பணி இன்று முதல் தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நடக்கிறது. அதன் தொடக்க விழா காந்தி பூங்காவில் மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆட்சியர் அருணா, மாநகராட்சி ஆணையர் நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு தூய்மை பணிகளை தொடங்கி வைத்தனர். முன்னதாக தூய்மை பணியாளர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் ஆகியோர் மாநகராட்சியை தூய்மைப்படுத்தும் உறுதிமொழியை ஆட்சியர் தலைமையில் எடுத்துக் கொண்டனர். வேலூரில் மதுவை ஒழிக்க இயலாது என திருமாவளவன் பேட்டியளித்துள்ளார். வேலூரில் விடுதலை சிறுத்தைகளின் மண்டல ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை புரிந்த விசிகாவின் தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், ஒன்றிய அரசு இந்தியா முழுவதும் மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் மற்றும் மாநில அரசு படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்திட வேண்டும். மேலும் விற்பனைக்காக இலக்கு நிர்ணயிப்பதை நிறுத்தி ஆண்டுதோறும் இலக்கை குறைத்துக் கொண்டே வந்து கடைகளை மூடிட வேண்டும் என்றார்.
திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் தந்தை பெரியார் திருவுருவ சிலைக்கு மதிமுக நகர ஒன்றியம் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் தந்தை பெரியார் திருவுருவ சிலைக்கு மதிமுக நகர ஒன்றியம் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் சீனிவாசன், டி ஆர் தமிழ்வாணன், கமலவேந்தன், ஆவிலம் ராஜ், எஸ் ஜெயராமன், தா ஹரிராஜன், தமிழ்ச்செல்வன், கிருஷ்ணன், மகேஷ், முருகேஷ், வேலா, செந்தில், ராஜ்மோகன், கோவிந்தராஜ், புருஷோத்தமன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஜெயங்கொண்டம் அருகே உடையார்பாளையம் போலீசாரை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே கட்சி காட்சி பெருமாள் கிராமத்தை சேர்ந்தவர் பாக்கியராஜ். இவர் தெருவில் நின்று கொண்டிருந்த போது எதிரே அதே பகுதியை சேர்ந்த மகேஷ் என்பவர் இரண்டு சக்கர வாகனத்தை தாறுமாறாக ஓட்டி வந்துள்ளார். அதனை பாக்கியராஜ் தட்டி கேட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பாக்கியராஜிற்கும் மகேஷுக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டு வாய் தகராறு முற்றி பின்னர் ஒருவருக்கொருவர் திட்டி தாக்கி அடித்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதனை தடுக்க சென்ற பாக்கியராஜ் மனைவி செல்வப்பிரியாவை மகேஷ் அடித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து உடையார்பாளையம் போலீசார் மகேஷ் என்பவர் மீது வழக்கு பதியாமல் பாக்கியராஜ் மற்றும் அவரது மனைவி செல்வப்பிரியா, உறவினர் ராகுல் ஆகிய மூன்று பேர் மீது ஒருதலைபட்சமாக வழக்கு பதிந்ததாக கூறி உடையார்பாளையம் போலீசாரை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். நாமக்கல்லில் சமூக வலைதளத்தில் கொலை மிரட்டல் விடுப்பதாக விசிக மாவட்ட செயலாளர் மீது ஆதித்தமிழர் பேரவையினர் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தனர். நாமக்கல் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் என்பவர் சமூக வலைதளத்தில் ஆதித்தமிழர் பேரவையின் நிறுவன தலைவர் அதிகமானவர்களை அவதூறாக விமர்சித்து வருவதோடு திருமாவளவனை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார். கொலை செய்து விடுவதாக மிரட்டல் விடுத்ததாக தெரிகிறது. தொடர்ந்து சமூக வலைதளத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை தூண்டும் வகையில் பேசி வருவதால் விசிக கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆதித்தமிழர் பேரவையினர் நாமக்கல் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் மனு அளித்தனர். கடலூரில் டெங்குவினால் பெண் உயிரிழந்ததாக வதந்தி பரவியதை அடுத்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் உடனடியாக சிறப்பு முகாம் ஏற்படுத்தப்பட்டு மேயர் ஆய்வு மேற்கொண்டார். கடலூர் அடுத்த வண்ணாரபாளையம் பகுதியில் பெண் ஒருவர் காய்ச்சல் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் திடீரென உயிரிழந்தார். இதனையடுத்து அப்பகுதியில் டெங்கு பரவி வருவதாக வதந்தி நிலவியது. மேலும் இது குறித்து மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜாவிற்கும் புகார் சென்றதை அடுத்து அந்த பகுதியில் உடனடியாக மருத்துவ முகாம் அமைத்து பொதுமக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ள உத்தரவிட்டார். நாகர்கோவிலில் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் நிதியில் இருந்து ரூபாய் ஒன்று புள்ளி மூன்று கோடியில் அமைக்கப்பட்ட உயர் கோபுரம் மின் விளக்கொளியில் ஜொலிக்கும் அண்ணா விளையாட்டு அரங்கத்தை பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பாராட்டுகள் தெரிவித்து வருகின்றனர். நாகர்கோவிலில் நாடாளுமன்ற மேலாண்மை உறுப்பினர் நிதியில் இருந்து ரூபாய் ஒன்று புள்ளி மூன்று கோடியில் அமைக்கப்பட்ட உயர் கோபுர மின் விளக்கொளியில் ஜொலிக்கும் அண்ணா விளையாட்டு அரங்கத்தை பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பாராட்டுகள் தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து விளையாட்டு வீரர்கள் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில், இது விளையாட்டு வீரர்களான எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தையும் சிறந்த நம்பிக்கையையும் அளித்துள்ளது என்றார்.
கரூரில் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு நகர பொறுப்பாளர்கள் மற்றும் மறுசீரமைப்பு குறித்து மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கரூர் தாந்தேணிமலை அருகில் உள்ள தனியார் மஹாலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அக்டோபர் இரண்டில் மற்றும் போதை ஒழிக்கும் மகளிர் மாநாடு மாநகர மாவட்ட நகர் மாவட்ட செயலாளர் காராத்தே பா இளங்கோ தலைமையில் நடைபெற்றது. இதில் கரூர் திருச்சி மண்டல மாவட்ட செயலாளர் தமிழாதன், மண்டல துணை செயலாளர் பெரியசுவாமி, மண்டல துணை செயலாளர் ராஜா, மாநாடு ஒருங்கிணைப்பாளர் காதர் பாழா மாணிக்கம் முன்னிலை வைத்தார். திருச்சியில் இருந்து இரண்டரை மணி நேரத்தில் கோவைக்கு அழைத்து வரப்பட்ட குழந்தைகளை வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்து மருத்துவர்கள் காப்பாற்றினர். கோவையில் சில தினங்களுக்கு முன்பு திருச்சியில் பிறந்து ஏழு நாட்களேயான பச்சிளம் குழந்தைக்கு இருதய கோளாறு இருப்பதை கண்டறிந்துள்ளனர். பின்னர் அக்குழந்தைக்கு ஏமாதிரி எந்த மாதிரியான பாதிப்பு உள்ளது என்பதை கண்டறிந்து அடுத்த நாள் ஐந்தாம் தேதி ஓபன் ஹார்ட் சர்ஜரியை வெற்றிகரமாக செய்து முடித்துள்ளனர். தற்போது அந்த குழந்தையின் உடல்நிலை ஆரோக்கியமாக இருப்பதால் குழந்தையை டிஸ்சார்ஜ் செய்ய உள்ளனர். கரூர் காந்தி கிராமம் உழவர் சந்தை முன்பு விவசாயி காய்கறிகளை சாலையில் கொட்டி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் மாவட்டம் லாலப்பேட்டையில் பகுதி சார்ந்த விவசாயி விஸ்வநாதன் காந்தி கிராமம் உழவர் சந்தையில் சுமார் ஆறு மாத காலமாக வியாபாரம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காந்தி கிராமம் உழவர் சந்தை வேளாண் விற்பனை அதிகாரி ரமேஷ் என்பவர் விற்பனை செய்யக்கூடாது என்று வலியுறுத்தியதால் விவசாயி விஸ்வநாதன் காந்தி கிராமம் உழவர் சந்தை முன் கொண்டு வந்த காய்கறிகளை சாலையில் கொட்டி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டத்தில் போக்குவரத்துக்கு இடையூறாக வைக்கப்பட்ட விளம்பர பதாகைகளை போக்குவரத்து போலீசார் அகற்றினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நான்கு ரோடு பகுதியில் கடை உரிமையாளர்கள் தங்களது விளம்பர பதாகைகளை தொடர்ந்து சாலைகளில் வைத்த வண்ணம் இருந்து வந்தனர். இதனை ஜெயங்கொண்டம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மதிவாணன் அகற்றுமாறு எச்சரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் தொடர்ந்து கடை உரிமையாளர்கள் போக்குவரத்திற்கு இடையூறு செய்யும் விதமாகவும் பாதசாரிகளுக்கு இடையூறாகவும் விளம்பர பதாகைகளை வைத்து வந்தனர். இதனை திடீரென ஆய்வு மேற்கொண்ட ஜெயங்கொண்டம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மதிவாணன் மற்றும் காவலர்கள் விளம்பர பதாகைகளை அகற்றியதோடு கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். கள்ளக்குறிச்சி வட்டம் தியாகதுருகம் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார். கள்ளக்குறிச்சி வட்டம் தியாகதுருகம் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார். மேலும் புதிதாக கட்டப்பட்டு வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவமனை கட்டிடத்தின் கட்டுமான பணிகளை ஆய்வு செய்தும் அலுவலர்களிடம் விரிவாக கேட்டறிந்து ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சி வட்டம் தியாகதுருகம் பெரியமாம்பட்டு கிராம நிர்வாக அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்றைய தினம் நேரில் பார்வையிட்டார். கள்ளக்குறிச்சி வட்டம் தியாகதுருகம் பெரியமாம்பட்டு கிராம நிர்வாக அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரின் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்றைய தினம் நேரில் பார்வையிட்டு அலுவலகத்தில் பராமரிக்கப்பட்டு வரும் கிராம கணக்குகளை முழுமையாக பார்வையிட்டு விரிவாக கேட்டறிந்து ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சேவைகளை தாமதம் இன்றி தொடர்ந்து துரிதமாக வழங்கவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்.
கோவையில் நிபா வைரஸ் பரவல் குறித்து கோவை கேரள எல்லை பகுதி சோதனைச் சாவடிகளில் மருத்துவ குழுவினர் தீவிர ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கேரளாவில் நிபா வைரஸ் காரணமாக வாலிபர் உயிரிழந்ததை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகம் கேரள எல்லைகளில் கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டுமென பொது சுகாதாரத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி கோவை கேரள எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள வாளையார், வேலவந்தாளம், மேல்பாவி, முள்ளி மீனாட்சிபுரம், கோபாலபுரம், வீரப்ப கவுண்டனூர், நடுப்பணி, ஜமீன்காளியாபுரம், வடகாடு, செம்மனாம்பதி இவைகள் உள்ளிட்ட பதிமூன்று சோதனைச் சாவடிகளில் மருத்துவ சுகாதாரத்துறையினர் சிறப்பு தற்காலிக முகாம்களை அமைத்து தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். சேலம் பழைய பேருந்து நிலையம் திருவள்ளுவர் சிலை அருகில் உள்ள பூம்புகார் விற்பனை நிலையத்தில் நவராத்திரி மற்றும் விஜயதசமி பண்டிகையை முன்னிட்டு கொலு பொம்மைகள் சிறப்பு கண்காட்சி நடைபெற்றது. சேலத்தில் உள்ள பூம்புகார் விற்பனை நிலையத்தில் வருகின்ற நவராத்திரி மற்றும் விஜயதசமி பண்டிகையை முன்னிட்டு கொலு பொம்மைகள் கண்காட்சி என்ற சிறப்பு கண்காட்சியினை சேலம் பழைய பேருந்து நிலையம் திருவள்ளுவர் சிலை அருகில் உள்ள பூம்புகார் விற்பனை நிலையத்தில் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை ஞாயிறு உட்பட தினசரி காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறவுள்ளது. Kovai S S V M world பள்ளியில் சி பி எஸ் இ வழிகாட்டி விழா மற்றும் திறன் கண்காட்சி நடைபெற்றது. Kovai S S V M உலக பள்ளியில் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளவும் திறனை கட்டமைப்பு கட்டமைத்துக் கொள்ளவும் மாணவர்களுக்கு அவசியமான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடந்தது. இதில் ஜி பி எம் நிறுவனத்தின் முதுநிலை மென்பொருள் மேம்பாட்டாளர் அருண்குமார் பேசுகையில் வளர்ந்து வரும் திறன் மேம்பாட்டில் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவின் பங்கு குறித்து விளக்கினார். இன்று சி பி எஸ் இ திறன் கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு விழாவில் முப்பது பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் நாற்பத்தி ஒன்பது புதுமையான திட்டங்களை பார்வைக்கு வைத்திருந்தனர். கிருஷ்ணகிரியில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை அவதூறாக பேசி வரும் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் கொண்டவர்களை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையின் உத்தரவின்படி வெளிநாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை தேச துரோகி என பேசிய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் கொண்ட தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொறுப்பாளர் எச் ராஜா மற்றும் மகாராஷ்டிர மாநிலத்தை சேர்ந்த ரவீந்தர் சிங்கம்ரா ஆகிய இருவரையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உடையார்பாளையம் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அரியலூரில் மாவட்டத்தில் உடையார்பாளையம் தாலுகாவிற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின்படி மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இதில் உடையார்பாளையம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், கால்நடை மருத்துவமனை, ஜெயங்கொண்டம் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி, நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளிட்ட பல்வேறு அரசு அலுவலகங்களில் ஆய்வு மேற்கொண்டார்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் ஜி கே வாசன் நாகர்கோவிலில் பேட்டியளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் ஜி கே வாசன் நாகர்கோவிலில் பேட்டியளித்துள்ளார். அப்பொழுது பேசிய அவர், மதுவை ஒழிக்கும் அதிகாரத்தில் இருப்பவர்களை அழைத்து சென்று மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது என்பது வேடிக்கையாகவும் புதிராகவும் உள்ளது எனவும், மேலும் தமிழகத்தின் அறுபது ஆண்டு திராவிட ஆட்சியில் கூட்டணியில் இருந்த பிறகும் கூட ஆட்சியில் கூட்டணி வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என தற்போது அனைவரும் நினைக்கிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். சென்னை திருவல்லிக்கேணியில் ஏஜே ஜுவல்லர்ஸ் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை திருவல்லிக்கேணி பைக்ராப் சாலையில் ஏஜே ஜுவல்லர்ஸ் பிரம்மாண்ட கடை திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிலையில் இப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் விதமாக முற்றிலும் புதிய வகையான தங்க நகை கடையினை சகோதரர்களான முனீர் உதீன், உசேன் உசீன், அசீன் உதீர் இணைந்து திறந்துள்ளனர். இந்த திறப்பு விழாவில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு மோகன் பவுண்டேஷன் பல்லுறுப்பு தான உதவி மையம் இதன் மூலமாக அலேஷா அப்துல்லா உடல் உறுப்பு தானம் செய்தார். சென்னை கீழ்ப்பாக்கம் கார்டன் பகுதியில் உள்ள மோகன் பவுண்டேஷன் பல்லுறுப்பு தான உதவி மையம் மூலமாக பிரபல சர்வதேச ரேசர் இந்தியாவின் முதல் கார் மற்றும் பைக் பந்தய வீராங்கனை திருமதி அலிஷா அப்துல்லா உடல் உறுப்பு தானத்தை மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு தானம் செய்தார். அப்போது மோகன் பவுண்டேஷனின் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் சுனில் ஷராப் உடன் இருந்தார். மேலும் எங்கள் நிறுவனம் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இதுவரை பனிரெண்டாயிரம் பேருக்கு மேல் உடல் உறுப்பு தானம் அளித்துள்ளார்கள். இந்த அமைப்பானது இந்தியா முழுவதும் செயல்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். கொளத்தூரில் தமிழகத்தில் காலாவதியான சுங்கச்சாவடிகளை மூடுவதற்கு தமிழக அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் ரவி வேண்டுகோள் விடுத்துள்ளார். கொளத்தூரில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் ரவி தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், பேரமைப்பின் சார்பில் தூத்துக்குடியில் மண்டல மாநாடு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது என்றும் வருடம் முழுவதும் ஒவ்வொரு மண்டலமாக மாநாடு நடத்த முடிவெடுத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் சுங்கச்சாவடி கட்டணம் அதிகரித்துள்ளது. இது பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக தெரிவித்தார். சிவகங்கையில் சுடுகாட்டில் மண் திருட்டு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்த நிலையில் பாஜக நிர்வாகிகள் போராட்டம் நடத்தினர். சிவகங்கையில் தெற்கு மயானத்தில் குப்பைகளை குழி தோண்டி புதைப்பதாக மிக பெரிய பள்ளத்தை தோண்டி சுமார் இருநூறு லோடுக்கும் மேலாக மணல் பட்ட பகலிலேயே கடத்தப்பட்டு வருகிறது. இதனை மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் இருப்பது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பாஜக நிர்வாகிகள் போராட்டம் நடத்தினர்.
சென்னை அடுத்த தாம்பரம் அகர்வால் கண் மருத்துவமனையில் ஒளிவிலகல் பிழைகளுக்கான சிகிச்சை அதிநவீன தொழில்நுட்பங்கள் அறிமுக விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் அகர்வால் கண் மருத்துவமனையில் ஒளிவிலகல் பிழைகளுக்கான சிகிச்சைக்கு அதிநவீன தொழில்நுட்பங்கள் அறிமுக விழா நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பழைப்பாளராக தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ் கலந்து கொண்டு காண்டூரா லாஷிக் இயந்திரமான அல்கான் வெல்ட் லைட் மற்றும் கருவிழி இமேஜிங் சா சாதனமான அலிக்ரோ டோப்ளைசர் ஓரிய என்ற புதிய சாதனங்களை அறிமுகம் செய்து குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சி துவக்கி வைத்து மருத்துவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். மதுராந்தகம் அருகே மாவீரன் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் நினைவு தினம் விடுதலை சிறுத்தை கட்சியினரால் அனுசரிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கோழியாளம் கிராமத்தில் மாவட்ட செயலாளர் பொன்னிவளவன் தலைமையில் சமூக சீர்திருத்தவாதியும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வட்டமேசை மாநாட்டில் குரல் கொடுத்தவரும் வழக்கறிஞருமான திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அவரது மணிமண்டபத்தில் உள்ள அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் வளையம் வைத்தும் வீர வணக்கம் செலுத்தினர். தாராபுரத்தில் நீல சீர்திருத்த சட்டத்தின் மூலம் வழங்கிய நிலம் தனக்கு சொந்தமானது என கூறி வரும் நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் காளிமுத்து தலைமையில் கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த குளத்துப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த வேதமுத்து என்பவருக்கு இரண்டு புள்ளி எட்டு ஐந்து ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் நிலம் ஒப்படைக்க நடப்பு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முறையாக நிலத்திற்கு வரி செலுத்தி வந்துள்ளனர் என கூறப்படுகிறது. இந்நிலையில் தாராபுரம் கிளையில் நடத்துனராக பணிபுரியும் பாஸ்கர் மற்றும் அவரது உறவினர்கள் நிலத்தின் உரிமையாளர் வேதமுத்துவிடம் நிலத்தின் பட்டா பாஸ்கரின் தந்தை சங்கரப்பன் பெயரில் உள்ளது. எனவே உடனடியாக இந்த நிலத்தை விட்டு வெளியேற வேண்டுமென வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. எனவே உழவு செய்ய விடாமல் தடுக்கும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி தமிழ் புலிகள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் காளிமுத்து தலைமையில் கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். திருப்பூரில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி இந்து முன்னணியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் உட்பட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்துள்ளனர். திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு தனியார் மகாலில் மாநகர பகுதிகளில் இருந்து பல்வேறு கட்சி நிர்வாகிகள், இளைஞர்கள், பெண்கள் உட்பட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்து முன்னணியில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார், மாநில செயலாளர் செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். மறைமலை நகர் குடியிருப்பு பகுதியில் புதியதாக திறக்கப்பட்டுள்ள டாஸ்மாக் மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் ஏற்கனவே மூன்று அரசு டாஸ்மாக் மதுபான கடைகள் செயல்பட்டு வருகின்றன. தற்போது அதே பகுதியில் பதிமூன்றாவது வார்டில் உள்ள பாவேந்தர் சாலையில் புதியதாக டாஸ்மாக் கடை திறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குடியிருப்புகள், கோயில்கள் உள்ள பகுதி என்பதாலும் பொதுமக்களுக்கும் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கும் இடையூறாக துவக்கப்பட்டுள்ள இந்த கடையை அகற்ற அப்பகுதி மக்கள் புகார் மனுக்களை அளித்திருந்தனர்.
காட்டுமன்னார் கோயில் அருகே உழவர் சந்தையை மேம்படுத்துவது குறித்து கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே அமைந்துள்ள உழவர் சந்தையை வணிக ரீதியாகவும் பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தும் விதமாகவும் மேம்படுத்துவது குறித்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் வருவாய்த்துறையினர்கள், காவல்துறையினர் உள்ளிட்ட துறையினருடன் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வேளாண்மை வணிகத்துறை இயக்குநர் பூங்கோதை தலைமை தாங்கினார். கோவை விமான நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை விமான நிலையத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அறிவாலயத்தில் துணை முதல்வருக்கான ஆலோசனைக் கூட்டம் நடந்து வருவது தொடர்பான கேள்விக்கு அது ஆளுங்கட்சி எடுக்கக்கூடிய முடிவு எனவும், மேலும் யாரை துணை முதல்வர் ஆக்குவது, யாரை அதிகாரத்தில் அமர வைப்பது என்பது குறித்து ஆளுங்கட்சி எடுக்கின்ற முடிவெடுத்த பிறகு தங்கள் கருத்துக்கு சொல்ல முடியும் என்றும், அதற்கு முன்பு கருத்து கூற முடியாது என அவர் தெரிவித்தார். கடலூர் மேற்கு மாவட்டம் தெற்கு பிச்சாவரம் குடியாண்டவர் கோயிலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பெயரில் ஆராதனை அபிஷேகம் நடைபெற்றது. கடலூர் மேற்கு மாவட்டம் தெற்கு பிச்சாவரம் குடியாண்டவர் கோயிலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பெயரில் ஆராதனை அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் சுமார் முப்பது முன்னூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. பாப்புக்குடி கிராமத்தை சேர்ந்த விறகு வெட்டும் தொழிலாளி வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் யூனியனுக்கு உட்பட்ட பாப்புக்குடி கிராமத்தை சேர்ந்தவர் காளையார். இவர் பாப்பக்குடி கிராமத்தில் உள்ள கண்மாயில் விறகு வெட்டுவதற்காக சென்றுள்ளார். அப்பொழுது அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் காளையாரை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியோடியுள்ளார். இதில் காளையார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் தகவல் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். புதுக்கோட்டையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டியளித்துள்ளார். புதுக்கோட்டை சத்தியமூர்த்தி நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நாம் தமிழர் கட்சியின் கலந்தாய்வு கூட்டம் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் சீமான் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அந்த கூட்டத்தில் பங்கேற்க உள்ள அக்கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு அரங்கினுள் செல்போன் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டு அரங்கினுள் செல்பவர்களிடம் செல்போனை பெற்றுக்கொண்டு டோக்கன் வழங்கப்பட்டது. இந்நிலையில் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்க வந்த சீமான் இரட்டைமலை சீனிவாசன் நினைவை போற்றி அவரது படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தஞ்சை பெரிய கோவிலில் கிரிவல பாதை மீண்டும் திறக்கப்பட்டது. தஞ்சாவூரில் பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று கோவில் நிர்வாகம் பல ஆண்டுகளாக தஞ்சை பெரிய கோயிலில் நடைபெறாமல் இருந்த கிரிவல பாதை சுத்தம் செய்யப்பட்டு கிரிவல பாதை திறக்கப்பட்டது. இதனை ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பயன்படுத்தி கிரிவல பாதையில் சிவாத்தியங்கள் முழங்க ஓம் நமச்சிவாயா என்ற முழக்கங்களோடு நடந்து சென்றனர். கம்பம் நகராட்சி சார்பில் வனிதா நெப்போலியன் தலைமையில் தூய்மை பணி நடைபெற்றது. கம்பம் நகராட்சி சார்பில் தூய்மையே சேவை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திட்டத்தின் மூலம் அரசு வளாகங்கள், பேருந்து நிலையம் உள்ளிட்ட பொது இடங்களில் ஒட்டுமொத்த தூய்மை பணியாளர்களை கொண்டு தூய்மை பணி மேற்கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அதன்படி கம்பம் கம்பராயம் பெருமாள் கோவில் வளாகத்தில் தூய்மையே சேவை இருபத்தி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திட்டத்தின் கீழ் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியினை நகர்மன்ற தலைவர் வனிதா நெப்போலியன் துவக்கி வைத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.